Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை தாழையூத்து பகுதியில் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தாழையூத்து ஊராட்சி 10வது வார்டு கவுன்சிலர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களின் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லையில் கோடை வெயிலின் தாக்கத்தால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் தாழையூத்து ஊராட்சி 10வது வார்டு கவுன்சிலர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களின் ஏற்பாட்டில் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. தாழையூத்து EB bus stop அருகில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சிக்கு நெல்லை மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள், வெள்ளரி, குளிர்பானம், மோர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மாநகராட்சி துணை மேயர் KR Raju, ஒன்றிய செயலாளர்கள் அன்பழகன், அருள்மணி, மானூர் ஊராட்சி கழக செயலாளர் SVS ராஜா, காட்டுவாப்பா, படையப்பா, நிஜாம், கழக நிர்வாகிகள் சரவணன் யாதவ், ராசப்பா, சீட் அலி, கீர்த்தி, தங்கபாண்டியன், மாடசாமி, ஸ்ரீதர், ஜெயலானி, இளைஞர் அணியினர் ஹஸ்பீர், ரியாஸ், இம்ரான், ஆதம் அலி, ஆஷிக், பாசித் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் இருந்த பெண்களுக்கு இலவச சேலைகளை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்கள் வழங்கினார்.